எல்லோருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் தெற்கு ரயில்வே மூலமாக ஒரு சில ரயில் பாதைகள் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திற்கு உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை உறுதிப்படுத்துகிற விதமாக நம்ம ஆர்டிஐ கேட்டிருந்தோம். அதற்கான பதிலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம காரைக்குடி மானாமதுரை ரயில் வழித்தடத்தை பற்றி பார்த்துருவோம். காரைக்குடி மானாமதுரை ரயில் வழித்தடம் எப்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் என்ற உச்சபட்ச வேகத்திற்கு எப்போது உயர்த்தப்படும் என்ற கேள்விக்கு வந்த பதில் என்னவென்றால், காரைக்குடி மானாமதுரை ரயில் வழித்தடம் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் என்ற உச்சபட்ச வேகத்திற்கு இயக்கி வருவதாகவும் அன்றே அனுமதிக்கப்பட்டதாகவும் பதிலளித்துள்ளனர். அடுத்ததாக மானாமதுரை மண்டபம் ரயில் வழித்தடம் எப்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் என்ற உச்சபட்ச வேகத்திற்கு எப்போது உயர்த்தப்படும் என்ற கேள்விக்கு வந்த பதில் என்னவென்றால், அதற்கான வேலைகள் முடிந்துள்ளதாகவும் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். அதேபோல் மானாமதுரை மதுரை ரயில் வழித்தடம் எப்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் என்ற உச்சபட்ச வேகத்திற்கு எப்போது உயர்த்தப்படும் என்ற கேள்விக்கு வந்த பதில் என்னவென்றால், மீண்டும் அதற்கான வேலைகள் முடிந்துள்ளதாகவும் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். அடுத்ததாக மானாமதுரை விருதுநகர் ரயில் வழித்தடம் எப்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் என்ற உச்சபட்ச வேகத்திற்கு எப்போது உயர்த்தப்படும் என்ற கேள்விக்கு வந்த பதில் என்னவென்றால், அதற்கான வேலைகள் நடைபெற்று வருவதாகவும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் இதற்கான வேலைகள் முடியும் என்று தெரிவித்துள்ளனர். அடுத்ததாக திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி ரயில் வழித்தடம் எப்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் என்ற உச்சபட்ச வேகத்திற்கு எப்போது உயர்த்தப்படும் என்ற கேள்விக்கு வந்த பதில் என்னவென்றால், அதற்கான வேலைகள் நடைபெற்று வருவதாகவும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் இதற்கான வேலைகள் முடியும் என்று தெரிவித்துள்ளனர். அடுத்ததாக திருவாரூர் காரைக்குடி ரயில் வழித்தடம் எப்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் என்ற உச்சபட்ச வேகத்திற்கு எப்போது உயர்த்தப்படும் என்ற கேள்விக்கு வந்த பதில் என்னவென்றால், அதற்கான வேலைகள் முடிந்துள்ளதாகவும் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.